இல்ல சார், நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு சார். எல்லாரும் பார்க்க வந்து பாருங்க. படம் வந்து பார்த்தாதான் தெரியும். ஏன்னா எல்லா கதையும் நானே சொல்லிட்டேன்னா ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்காது. ஸோ கண்டிப்பா
என்ன கோர் கான்செப்டா உள்ள வச்சிருக்காங்க இந்த படம்? இந்த கருத்து வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு என்ன சொல்லுவாங்க?
லைக் வந்து அவர் அப்பா பணம் வந்து எல்லாருக்கும் கொடுத்து வாழணும், அந்த மாதிரி ஒரு கதை தான் சார்.
ஓகே, அண்ட் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிடிக்குமா?
கண்டிப்பா இது ஃபேமிலியா பார்க்க வேண்டிய படம் தான்.
ஓகே, அண்ட் ஏதாவது ஒரு சீன் உங்களுக்கு லேக் இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சா இல்ல ஜாலியா போச்சா?
இல்ல, லேக் எல்லாம் இல்ல சார். ஏன்னா இப்போ எல்லாம் எப்படி நம்ம வாழ்வோமோ அதுக்கேத்த மாதிரி தான் வந்து அதுக்கேத்த மாதிரி தான் அந்த மாதிரி ஒரு கதை.
அந்த மாதிரி ஒரு அவுட் ஆஃப் 10க்கு எவ்வளவு கொடுப்பீங்க?
ஆமா. அவுட் ஆஃப் 10க்கு நான் கண்டிப்பா 8 கொடுப்பேன் சார்.
8.
8 கொடுப்பேன்.
ஏன் அந்த ரெண்டு கம்மி?
இல்ல இல்ல, பொதுவா கொடுக்க என்னோட மைண்ட் செட்டுக்கு ஏத்த மாதிரி.
Okay, thank you.
கொடுக்காத சொகத்தை இந்த பட்டணம் கொடுக்கல, நான் ஊர்ல தான் வாழுவேன்னு அவர் போராடி வாழ்ந்துட்டு இருக்காரு முனிஷ்காந்தி. கடைசியா அவர் சொல்ற கருத்து என்னன்னா, கண்டிப்பா நமக்கு கிராமத்துல இருக்கிற நிம்மதி வந்து பட்டணத்துல இருக்காது. பழச நினைச்சு பார்த்தா அவங்க அப்பாவால ஒரு கோடி ரூபா கிடைக்குது. இந்த கொடுக்கிற மனசு தான், அந்த ஹெல்பிங் மனசு தான் நம்மளை வந்து சாந்தி அடையுன்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையாலுமே நம்மளாம் பார்த்தா ஹை கிளாஸ் மாதிரி தான் இருப்போம். எல்லாருமே நம்ம மிடில் கிளாஸ் தான். அந்த மிடில் கிளாஸ் வாழ்க்கையில எவ்வளவு அவஸ்தை இருக்குதுன்றத அவ்வளவு அழகா தெளிவா படத்தை புடிச்சிருக்கிறாரு என் தம்பி கிஷோர். எல்லா பழத்தையும் பழசையும் யோசிச்ச இந்த சுகந்தி அக்கா கூட பழசு தானே, 12 வருஷம் தெரியும் தானே, எனக்கு ஒரு சீன் தந்தியாடா, ஓகே பழசெல்லாம் வச்சு சூப்பரா எடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் முனிஷ்காந்தும் ஸ்கோரு ரட்சகன்ல கூட ஒரு பொண்ணுக்காக அழுவாரு, ஆனா குடும்பத்துக்காக அவர் படுறாரு பாரு, கடைசியா கண்ணீரே விட்டுறாரு. படம் புல்லும் அப்படியே உட்கார வைக்கிறாங்க, எங்கேயுமே லாகு கிடையாது. சூப்பரா எடுத்திருக்கு கிஷோரு. Okay super. வேற என்ன? யாரு? விஜயலட்சுமி சாதாரண ஒரு குடும்ப தலைவியா பண்ணிருக்கு. ஓகேவா? அந்த மாதிரி குடும்ப தலைவிலாம் வேணாண்டா, ரொம்ப தொல்லை பண்ணுச்சுன்னா ஆம்பளைங்க தான் படாத பாடு படுவானுங்க. ஓகேவா? இப்ப கூட அக்கா தான் நான் பிக் பாஸ்க்கு போயிருக்கணும். ஆனா தர்மம் வென்றுச்சா? அதர்மம் தானே வென்றுச்சு. உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே. அதனால எது கிடைக்குதோ அப்படின்னு போயிருந்தோம். நமக்கு ஸ்கோர் வந்து கிஷோரு. ஓகேவா? 12 வருஷமா தெரியும். ஆனா எனக்கு ஒரு கேரக்டர் தரல. ஆனா பழசெல்லாம் நினைச்சு பார்த்து படத்தை எடுத்திருக்கான். ஓகேவா? இது எப்படி இருக்குது? சூப்பரா இருக்குல்ல? வச்சுட்டேன் பாரு, அவனுக்கும் ஆப்பு, அதான் கேப்பு. படத்துல பாட்டே கிடையாது, படத்துல பாட்டே கிடையாது, சீன் ஒன்று தான்.
கேரக்டர் ஏன் தெரியல கேட்டீங்களாக்கா? கேரக்டர் ஏன் தெரியல கேட்டீங்களா?
யாரு? நான் பார்க்கவே கூடாதுன்னா கண்ணாடி போட்டிருக்கேன். பார்க்க என்னப்பா?
ஃபேமிலி சென்டிமெண்ட் தான்டா. டேய், நம்மலாம் வந்து ஹை கிளாஸ் மாதிரி தெரியும். என் வீட்டுக்கு வந்தாதான் தெரியும் என்னோட மிடில் கிளாஸ் என்னன்னு. ஓகேவா? எல்லாருமே நம்ம மிடில் கிளாஸ் தான். இந்த ஊரும் மண்ணும் கொடுக்காத ஒரு விஷயத்த ஓகேயா நமக்கு கிராமத்துல கிடைக்குது.
இருக்க பெயினையும் காமிக்கணும். அதே மாதிரி அந்த சைடில் வந்து அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். ஒய்ஃப் சண்டை போடுவாங்க, எல்லாத்துக்குமே சண்டை போடுவாங்க. அந்த மாதிரியான ஒய்ஃப் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கும். ஸோ ஒரு மூணு நாலு விஷயத்த மூணு நாலு ஆங்கிளில் சூப்பராக வந்து அவர் சமாளிப்பார். அவரோட ஆக்டிங் வந்து கொடுத்துருப்பாரு, அது நல்லா இருந்துச்சு. இவருக்கு ஈக்குவலாக அந்த சைடில் வந்து விஜயலட்சுமி அவங்களும் நல்லா பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இவர் என்னதான் பண்ணாலுமே அவரோட பெயினை பார்க்காம அந்த சண்டை அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து கோரா வந்து வரும். ஸோ இவங்க அடிக்கடி சண்டை போட்டே இருப்பாங்க. பட் அந்த சண்டை வந்து அவர் மெச்சூராக ஹேண்டில் பண்ணுவார். ஸோ ஈக்குவலாக ரெண்டு பேருமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபேமிலி என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க, ஒரு ஃபேமிலிக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்றது காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி பேராசை வந்து எங்கே போய் நிப்பாட்டும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. தர்மம் தலை காக்கும் அப்படின்றதான் கிளைமேக்ஸில் வந்து கிட்டத்தட்ட வந்து சொல்லுவாங்க. ஓவரால் படம் 3.5 4 வந்து 5க்கு வந்து கொடுக்கலாம்.
வந்து எப்படி எல்லாருக்கும் பிடிச்ச படமா இருந்துச்சுல, அந்த வரிசையில ஒரு படம் எடுத்துருக்காங்க மிடில் கிளாஸ். இந்த படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கையில ஒரு மனுஷன் வந்து எப்படி இருக்கிறான், குடும்பத்தோட இருக்கிறான், அது வந்து பக்காவா ஒரு தத்ரூபமாக காட்டியிருக்காங்க. நீங்க வந்து இந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்குள்ள நீங்க டிராவல் ஆயிடுவீங்க. டிராவல் ஆயிட்டு அந்த ஒரு கேரக்டர் தப்பு பண்ணா உங்களுக்கு கோவம் வரும். டேய் நீ போய் உடனே குடுறா, ஒரு செக் மேட்டரை வந்து உடனே போய் போட்டாகணும்னு சொல்லிட்டு நானே துடிக்கிறேன், சீக்கிரமே கூடி, ஏன் அங்கே சுத்தின்னு இருக்க, நீ ஏன் அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நான் தேட்டரில் கத்தின்னு இருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து டேரக்டர் வந்து இந்த படத்துக்குள்ள வந்து கூட்டு போயிட்டாரு. ஒரு சிறப்பான ஒரு படம் பிரதர். அதாவது பார்த்தீங்கன்னா முனிஷ்காந்த்லாம் வந்து நிறைய டேரக்டர் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க சரியா?
கூப்பிட்டு அவார்டு தரணும் அவருங்களா?
இல்லை, நான் உண்மையா சொல்றேன், ஒரு சிறப்பான ஒரு நடிகர். என்ன பார்க்கும் போத அது நடிக்கலாம் இல்லைங்க, அது ஒரிஜினாலிட்டியா வந்து வாழ்ந்திருக்காரு படத்துல. நல்ல படம், தயவு செய்து ஃபேமிலியோட வந்து எல்லாம் அந்த படம் பாருங்க. எல்லா ஆர்டிஸ்டும் சூப்பரா பண்ணிருக்கிறாங்க.
டேய் ஒன்னே ஒன்று சொல்றேன், மிடில் கிளாஸ்ன்றதுனால மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் வந்து பார்க்கணும்லாம் கதை எடுக்கல.
என்னது அப்படிலாம் இல்ல, எல்லாம்
கதை சூப்பரா இருக்கு. ஆக்சுவலா எல்லாருமே வந்து பார்க்கலாம். இது என்னன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் வந்து எப்படிலாம் சஃபர் பண்றாங்க, ஒரு ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணுறது எப்படி நம்பர் 1.
ம்
நம்பர் 2, அந்த ஃபேமிலி மெயின்டைன் பண்ணுறதுக்காக அவங்க என்னென்ன பண்றாங்கன்னா ஒரு யூடியூப் சேனல்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க. இப்போ எவ்வளவு யூடியூப் சேனல்ஸ் நீங்க பாக்குறீங்க, அதுல சாதிக்கிறது ஒரு 5 பேர் தான் சாதிப்பான். ஆனா எவ்வளவு பேர் ஃபிளாப் ஆகுறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியாது. அதை இந்த ஃபேமிலி மூலியமா காட்டியிருக்காங்க. பல வீடியோஸ் போடுவாங்க, ஆனா வியூஸ் போகாது. ஸோ எப்படியாவது முன்னேறணும்னு நினைக்கும் போது கடவுளா பார்த்து மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு லக்கை கொடுப்பான்.
ஆமா.
அந்த லக்கை நம்ம ஒழுங்கா யூஸ் பண்றோமா இல்லையா அப்படின்றதுதான் இந்த கதையில வருது. ஒரு செக்கு, அந்த செக்கு யார் கொடுக்குறா, எதுக்காக கொடுத்தாங்க, அந்த செக்கை வந்து ஹீரோ ஒழுங்கா யூஸ் பண்ணாரா, போட்டாரா, போடலையா, அந்த கதைய ஒரு பெயினோட, ஒரு மிடில் கிளாஸ் பெயினோட, ஏன்னா 1 கோடி வரப்போகுதுன்னா உன்ன நிறைய கமிட்மெண்ட்ஸை உள்ள போட்டு செலவை பண்ணிட்டு திடீர்னு அந்த 1 கோடி வரல.
ம்
நம்மளுக்கே டென்ஷன் ஆகுது, செக்க தொலைச்சிடுறாரு. அடிங் என்னடா நீலாம் செக்க தொலைக்கிறே, நீலாம் ஒரு ஆம்பளையா நம்ம கேட்கலாம் நினைக்கும் போது அவங்க ஒய்ஃபே கேட்டுடுறாங்க, நீலாம் ஒரு ஆம்பளையா ஒரு செக்கை தொலைச்சிட்டு வரேன்ட்டு. லாஸ்ட்ல இந்த செக்கை எடுத்தாரா போட்டாரா, 1 கோடி ரூபாய் காசு வந்துச்சா வரலையான்றத அருமையா எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா சூப்பரா எடுத்திருக்காங்க. ஒரு கதைனா லாஸ்ட்ல வந்து ஒரு கருத்து சொல்லணும். ஆக்சுவலா இந்த கதை ஒரு அருமையான கருத்தை சொல்லி அனுப்பியிருக்காங்க.
ஆமா உண்மை.
என்னன்னா, உங்க கூட 1 கோடி இல்ல 10 கோடி இருந்தாலும் அதுல எவ்வளவு நீங்க மக்களுக்கு உதவுறீங்க. மனுஷ பிறவின்றது உதவும் பிறவியா இருக்கணும். உதாரணத்துக்கு அங்க உள்ள காக்காவை காட்டுறாங்க.
ஆமா.
காக்கா வந்து எதுனா சாப்பிடுதுன்னு வச்சுங்களேன், காக்கான்னு கூப்பிட்டு ஒரு 10 காக்கா வர வைக்கும்.
ஆ
சோ மனுஷனும் அது மாதிரிதான், உன்கிட்ட என்ன கிடைக்குதோ அதை ஷேர் பண்ணி வாழு அப்படின்ற ஒரு பாயிண்ட அப்படியே எல்லார் நெஞ்சிலையும் சர்க்கு சர்க்குன்னு குத்திட்டு போயிருக்காங்க. அருமையா எடுத்திருக்காங்க, சூப்பரா எடுத்திருக்காங்க.
கிளைமேக்ஸ் சூப்பர். கிளைமேக்ஸ்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஆகும் அது.
ஒண்ணுல ஒரு ஃபீலிங்லயும் நடு நடுவுல காமெடிஸை இன்சர்ட் பண்ணுவாங்க பாருங்க. அது கதையோட டிராவல் பண்றதுனால உங்களால ரசிச்சு பார்க்க முடியுது. அருமையா இருக்குங்க. எல்லாருமே வந்து பார்க்கணும் வீக்கெண்ட்ஸ். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு ஆரம்பிச்சோமோ இன்னைக்கு அது வந்து நிறைவேறி இருக்கு. இது மக்களை போய் எப்படி சேரணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோமோ அதே மாதிரி அவங்க படத்தை ரிசீவ் பண்ணியிருக்காங்க. படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எங்கள் ஃபேமிலியோட பார்க்கும்போது அவர் சொன்ன மாதிரி எல்லாரும் கை தட்டினாங்க, நிறைய பேர் அழுதாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இந்த டீமுக்கு ஒரு பெரிய thanks. ஏன்னா இதை வந்து ப்ராப்பராக அவங்களும் எல்லாம் ஒர்க் பண்ணி எடுத்து வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆக்சஸ்லேருந்து இப்படி ஒரு படம் திருப்பியும் கொடுத்துருக்கணும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you. இதை வந்து மக்கள் எல்லாரும் திருப்பியும் தேட்டர்ஸில் போய் இந்த மாதிரி சின்ன படங்களை பார்த்து நீங்கள் கொண்டாடுவீங்க நம்புகிறேன். Thank you.
So good. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. லைக் not very very குட்னு சொல்ல முடியாது, it was overall குட்டாக இருந்தது. யா, மியூசிக் எனக்கு படத்துலேயே ரொம்ப பிடிச்சது மியூசிக் தான். Music was so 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 good. And அதுவுமே நல்லா இருந்துச்சு. ரொம்ப சோஷியல் மெசேஜ் அப்படி இப்படின்னு ரொம்ப வளவலான்னு இழுக்காம என்ன சொல்ல வந்தாங்களோ அதை கரெக்டாக சொல்லியிருந்தாங்க.
இல்ல சார், நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு சார். எல்லாரும் பார்க்க வந்து பாருங்க. படம் வந்து பார்த்தாதான் தெரியும். ஏன்னா எல்லா கதையும் நானே சொல்லிட்டேன்னா ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்காது. ஸோ கண்டிப்பா
அண்ட் என்ன கோர் கான்செப்டா உள்ள வச்சிருக்காங்க இந்த படம்? இந்த கருத்து வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
லைக் வந்து அவர் அப்பா பணம் வந்து எல்லாருக்கும் கொடுத்து வாழணும், அந்த மாதிரி ஒரு கதை தான் சார்.
ஓகே. அண்ட் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிடிக்குமா?
கண்டிப்பா இது ஃபேமிலியா பார்க்க வேண்டிய படம் தான்.
ஓகே. அண்ட் ஏதாவது ஒரு சீன் உங்களுக்கு லேக் இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சா, இல்லை ஜாலியாக போச்சா?
இல்ல, லேக் எல்லாம் இல்ல சார். ஏன்னா இப்போ எல்லாம் எப்படி நம்ம வாழ்வோமோ அதுக்கேத்த மாதிரி தான் வந்து, அதுக்கேத்த மாதிரி தான் அந்த மாதிரி ஒரு கதை.
அந்த மாதிரி ஒரு கதை.
ஆமா,
ஓகே, அவுட் ஆஃப் 10க்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
அவுட் ஆஃப் 10க்கு நான் கண்டிப்பா 8 கொடுப்பேன் சார்.
8 கொடுப்பேன். ஏன் அந்த ரெண்டு கம்மி?
8 கொடுப்பேன். இல்ல இல்ல, பொதுவா கொடுக்க என்னோட மைண்ட் செட்டுக்கு ஏத்த மாதிரி.
பொதுவாக. Okay, thank you.